அழகான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். மனோகரி பற்றின உண்மையை வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்கிறதுக்காக சுடரோட அண்ணன்னு சொல்லிட்டு மதுரையிலேருந்து ஒரு சூப்பரான ரவுடி ஒருத்தவங்களை இறக்கியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து நம்ம சுடர் வந்து கோவத்தோடு வந்து கதவை தட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே நின்றுட்டு மனோகரி வந்து யார் அது, உள்ளே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கதவை திருப்பி திருப்பி தட்டிக்கிட்டு இருக்காங்க. யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு போய் கதவை திறக்காங்க. திறந்து பார்த்தா சுடர் இருக்காங்க. சுடர் வந்து கையை வாங்கிட்டு அடிக்கவே வந்துடுறாங்க. ஏய் என்னடி என்னையவே அடிக்க வர, அவ்வளோ தைரியம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு மனோகரி வந்து கேட்குறாங்க. நீ பண்ண காரியத்துக்கு உன்னை கொல்லாமல் விடுறேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படு, ஏன்டா அந்த ரவுடி எல்லா உண்மையுமே சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது ரவுடியை உண்மையை சொன்னாங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அந்த நர்ஸை கடத்த சொன்னதே நீ தானே, எல்லா உண்மையுமே வந்து ரவுடி என்கிட்ட சொல்லிட்டாங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் வந்து இந்த வீட்டில் வந்து குழந்தைங்க மேலே ஏதாவது கை வச்சுக்கிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம சுடர் வந்து மிரட்டிட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து ரெண்டு ரவுடிகளை பிடிச்சி வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அந்த நேரத்தில் சார் நாங்கள் யாரும் தெரியாமல் எங்ககிட்ட மோதிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் எந்த கொம்பனாக இருந்தாலும் எனக்கு பயம் கிடையாதா, ஐஜியே வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு அந்த இன்ஸ்பெக்டர். டக்குன்னு பார்த்தா ஒரு கார் வந்து என்ட்ரி ஆகுது. அதுலேருந்து இறங்கி பார்த்தா ஒரு பெரிய ரவுடி வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் பேர் வந்து முத்துப்பாண்டி. இறங்கி வந்தவொடனே டக்குன்னு சேரை போட்டு உட்கார்றாரு. இன்ஸ்பெக்டர் ஃபோன் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்கையால் சொல்கிறாங்க. டக்குன்னு ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு உயர் அதிகாரி வந்து கால் பண்ணுறாங்க. ஆ சொல்லுங்கள் சார் சொல்லுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆ வந்திருக்காரு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அந்த ரவுடி எல்லாத்தையும் உடனே ரிலீஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆ ஓகே சார் இப்போயே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவுடி எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா புலம்ப ஆரம்பிச்சிடுறாரு அந்த போலீஸ்கார். படித்து நம்ம வேலைக்கு வந்தோம், இந்த ரவுடிகளுக்கெல்லாம் பயப்பட வேண்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா அங்கிட்டு திரும்பி பார்க்காங்க. இன்னொரு ஃபோன் வருது, ஃபோன் எடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே டக்குன்னு பார்த்தா அந்த போலீஸ்காரங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபரே வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு வந்து பெரிய ரவுடியாக இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க முத்துப்பாண்டியை. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம எழில் அவங்க ஃபேமிலியை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எழில் வந்து மாடியிலேருந்து இறங்கி கீழே வராரு. வரும்போது பார்த்துக்கிட்டோம்னா சுடர்கிட்ட வந்து கேட்காங்க, என்ன சுடர் இன்றைக்கி உன் தங்க உங்க சாரி உங்கள் அண்ணன் வந்து வரேன்னு சொன்னார், எப்போ வருவார் என்ன வருவாருன்னு கேட்காங்க. சார் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள் சார் வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம மனோகரி வந்து என்ன இவங்க அண்ணன் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காளே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. செல்வி வந்து ஆமாம்மா ஏதோ உங்கள் அண்ணன் வர்றாராம் மதுரையிலேருந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவன் ஏதாவது ஆகாதவன் வருவான், இத்து போனவன் வருவான், இவன் ஒரு ஜோக்கரு அவன் ஒரு ஜோக்கரு, ரெண்டு பேர் சேர்ந்து இங்கே வீட்டில் வெட்டியாக தான் சோறை தின்னுட்டு இருக்க போகிறான், நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மனோகரி இருக்காங்க. அடுத்து வந்து எழில் வந்து சொல்கிறாங்க, சரி சுடர் எனக்கு லேட் ஆயிடுச்சு, நான் ஹாஸ்பிட்டல் கிளம்புறேன், உங்கள் அண்ணனை வந்து நான் சாயங்காலம் வந்து ரிசீவ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே டக்குன்னு பார்த்தா கார் சவுண்டு கேட்குது. சார் இந்த அண்ணன் வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பார்த்தா அந்த ஃபஸ்ட்டு வந்து ஃபோன் கால்லேயே வந்து ஒரு போலீஸுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுத்தார்ல அந்த ரவுடி தான் வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சுடரோட அண்ணனா வந்து என்ட்ரி கொடுக்காங்க. அவர் பேர் வந்து முத்துப்பாண்டி. உள்ளே வந்தோடனே வாங்க மச்சான் வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சாங்க. கூப்பிட்டோன்னே மச்சான் சுடர் வந்து உங்களை பற்றி புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருந்தா, நானே உங்களை பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் மாப்பிள்ள என்கிட்டையும் வந்து உங்களை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டு இருந்தா, ரொம்ப நல்லவராம்ல நீங்கள் அப்படி இப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது மச்சான். சரி மச்சான் நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷம், இருங்க சாப்பிடுங்க, இங்கே தான் இருக்கணும், நான் வந்து சாயங்காலம் வந்து உங்ககிட்ட பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆ சரி மாப்பிள்ள நீங்கள் கிளம்புங்க, நானும் உங்ககிட்ட வந்து நிறைய பேச வேண்டியிருக்கு, சாயங்காலம் வாங்க பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த ரவுடி வந்ததுலேருந்தே மனோகரி மூஞ்சியில் வந்து ஈ ஆடலை திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்து வந்து கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க, தம்பி இருங்க தம்பி, நல்லா இங்கேருந்து சாப்பிட்டுட்டு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் ஒன்றும் கவலையப்படாதீங்க, இந்த வீட்டுக்கு நான் வந்திருக்கிறதே கொஞ்ச நாள் தங்கி சில இதை சரி பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கேன், இருந்து நான் தான் போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லது தம்பி, சுடர் போய் உங்கள் அண்ணனுக்கு வந்து ஜூஸ் போட்டு வாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு போய் அவங்க ஜூஸ் எல்லாம் போட்டு வராங்க. இந்தாங்க மனோகரி, இந்தாங்க இதை கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளே வந்து சுடர் வந்து மனோகரியை கிண்டல் பண்ணுறாங்க. மனோகரி கொடு, அவர் உனக்கு அண்ணன் தான் ஒரு வகையில் கொடு அப்படிங்கிற மாதிரி கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஜூஸை வாங்கிட்டு போய் மாதுளம்பழ ஜூஸை வந்து அந்த ரவுடி கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து குடிச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் வந்து கனகவல்லி அம்மா வந்து சரி நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, நான் வந்து கொஞ்சம் பாத்ரூம் போயிட்டு வரேன், செல்வி அந்த தண்ணி ரெடி பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துக்கிட்டோம்னா பாத்ரூம் போயிடுறாங்க. அதுக்கடுத்து ஜூஸை பக்கத்தில் வச்சுட்டு, என்ன மனோகரி நான் இங்கே வருவேன்னு எதிர்பார்க்கலையில, இத்தனை நாளாக வந்து என் கண்ணில் மண்ணை தூவிட்டு இந்த நல்ல குடும்பத்தை வந்து ஒளிஞ்சிருக்கியா, உன்னோட மொல்ல மாதிரித்தனம் முடிச்ச வைக்கத்தனம் எதுவுமே இந்த குடும்பத்துக்கு தெரியாது, இந்த குடும்பத்தை பார்த்தாலே தெரியுது எவ்வளோ நல்லவங்க எவ்வளோ அப்பாவிங்கன்னு சொல்லிட்டு, அதனால தான் உன்னோட நாடகம் தெரியாமல் அவங்க உன்னை இந்த வீட்டில் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்காங்க, இனிமேல் நான் வந்துட்டேன்ல அது இங்கே செல்லுபடியே ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. மனோகரி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ரவுடிகள் கூட வந்து அவங்க கூட கனெக்ஷன் இருந்திருக்கு. அந்த ரவுடி வந்து மனோகரியை வந்து தேடிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த ரவுடிகிட்ட இருந்து தப்பிச்சு தான் இங்கே இருந்திருக்காங்க. அப்படி தான் கதையை கொண்டு வராங்க. பார்த்துக்கிட்டோன்னா அந்த ரவுடி வந்து சொல்கிறாரு, இங்கே பாரு மனோகரி, இத்தனை நாளாக நீ இந்த குடும்பத்துக்கு என்ன நல்லது பண்ணியோ கெட்டது பண்ணியோ அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. இனிமே வந்து இது வந்து என் தங்கச்சியோட குடும்பம் ஆயிடுச்சு. அதனால் இனிமேல் வந்து இந்த குடும்பத்தில் வந்து உன் வாழை சுருட்டிக்கிட்டு ஒழுங்காக இருக்கன்னா இரு, இல்லைன்னா என்னை பற்றி தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சுடர் வந்து பார்த்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி என்னையே பார்த்து கிண்டல் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கை வாங்க பார்க்குறாங்க. பார்த்துக்கிட்டு அங்கிட்டு பார்த்தா சுடரும் அவங்க அண்ணனும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏம்மா தங்கச்சி ஏதோ அடிக்கலாம் வாரா, உனக்கு பயமாக இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். இல்லை ஏனே அப்படின்னு சுடர் சொல்கிறாங்க. அதான் நான் பார்த்தேன், என் தங்கச்சியாச்சே பயப்படலாம் கூடாது, இவ சும்மா வெத்து வேட்டு, இங்கே பாரு இதெல்லாம் என் தங்கச்சிக்கிட்டே என்கிட்டே வச்சுக்கிட்டு இருக்காத, முத்துப்பாண்டினா யாருன்னு தெரியும்ல, என்னடா மதுரையில் தான் இருந்தான் சென்னையில் இவனால் என்ன பண்ண முடியும்னு நினைக்காத, இந்த முத்துப்பாண்டி பற்றி உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும், இங்கே இங்கே வந்த புதுசில் வந்து உன்னை தேடிக்கிட்டு ரொம்ப அலைஞ்சிட்டேன், ரவுடியெல்லாம் காசு கொடுத்து ரொம்ப செலவு பண்ணிட்டேன், பார்த்தா நீங்கள் வந்து கமுக்கமாக இருக்க, இங்கே வந்து உன்னை பார்த்த உடனேயுமே வந்து உன்னை கண்டந்தண்டமாக சோழியை முடிச்சிடலாம் தான் பார்த்தேன், என்ன பண்ணுறது என் தங்கச்சி சுடர் இருக்கால, அதெல்லாம் ஒன்றும் வேண்டானே பாவம், இனிமேல் வந்து அவளுக்கு சட்டப்படியாக என்ன தண்டனை வாங்கி கொடுக்கணுமோ அந்த தண்டனையை வாங்கி கொடுப்போம்னு சொல்லிட்டா, அதனால தான் அமைதியாக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் நீ ஒழுக்கமாக இருந்தால் தான் ஒழுக்கமாக நானும் இருப்பேன், இல்லைன்னு வச்சுக்கோமே என்னோடய சுயரூபத்தை வந்து காட்ட வேண்டி வரும். சரி சரி நெஞ்சு வலி வந்துட போகுது, ஒரே அடியாக பட்டுன்னு போயிட போகிறப்போ போய் ரெஸ்ட் எடு, கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை அனுபவிச்சு உன் கதையை முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.